Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா பௌர்ணமி திதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து தேய்பிறை பிரதமை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா திருவோணம் நட்சத்திரம் காலை எட்டு மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து அவிட்டம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. காலை எட்டு மணி எட்டு நிமிடம் வரை, அதாவது திருவோணம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாகவும் அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் கூடிய நாளாகவும் அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சோபனம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ருக் உபா கர்மா, யஜூர் உபா கர்மா அப்படின்னு சொல்லி போட்டிருப்பா. இதுதான் நம்ம வந்து ஆவணி அவிட்டம் அப்படிங்கிற பேர்ல சொல்றோம். அதாவது இந்த ரிக்வேதிகளும் யஜூர்வேதிகளும் இன்றைய தினத்திலே அந்த ஆவணி அவிட்டத்தினை கொண்டாட வேண்டியது. அதனை தொடர்ந்து இன்னைக்கு பார்த்தோம்னா பௌர்ணமி விரதம் அப்படிங்கிறத பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. இது போக இன்றைய தினமானது காயத்ரி ஜெயந்தி, ஹயக்ரீவ ஜெயந்தி மற்றும் வைகானச மகரிஷி ஜெயந்தி அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்திருக்கா. இது போக இன்றைய தினம் இந்த ஆவணி பௌர்ணமி, அதாவது ஸ்ராவண பூர்ணிமா, இந்த நாளிலே ரக்ஷாபந்தன நாளாக வட இந்தியாவிலே கொண்டாடுவார்கள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி அளவிலும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மாலை ஆறு மணி பனிரெண்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் சரியாக ஆறு மணி வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது பகல் பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மூன்று மணி பதினெட்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தொன்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம், பகல் ஒன்பது மணி பதினெட்டு நிமிஷம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அறிந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.
இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இன்னைக்கு பௌர்ணமி விரதம் அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா பஞ்சாங்கத்துல. இந்த பௌர்ணமி விரதத்தினுடைய மகிமை என்ன, இந்த பௌர்ணமி விரதத்திலே பிரதானமாக எந்த தேவதையை உபாசனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சார், நமக்கு வந்து பொதுவா வரலட்சுமி நோம்புன்னா அது ஒரு விரதம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கா. அன்னைக்கு வந்து வரலட்சுமியை பூஜை பண்ணணும்னு தெரியும். சதுர்த்தி விரதம்னு சொன்னா விநாயகரை பூஜை பண்ணணும். ஷஷ்டி விரதம் அப்படின்னு சொன்னா நம்ம சுப்பிரமணிய சுவாமியை பூஜை பண்ணுவோம். இப்படி ஒவ்வொரு விரதத்திற்கும் தெரியும். இது பொதுவா பௌர்ணமி விரதம்னு சொல்லிடுறாளே, இந்த பௌர்ணமி விரதத்திலே எந்த தேவதையை உபாசனை செய்ய வேண்டும்னு சொன்னா எல்லா தேவதைகளுக்குமே மிக உகந்த ஒரு உயரிய நாளாக இந்த பௌர்ணமி நாளானது பார்க்கப்படுகிறது. உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்னவோ அந்த தெய்வத்தினை தாராளமாக நீங்கள் இந்த பௌர்ணமி விரதத்திலே உபாசனையை செய்யலாம். சார், இது என்ன சார் எல்லா தேவதையுமே இன்னைக்கு உள்ள வந்துருவாளான்னு சொன்னா கண்டிப்பாக வந்து விடுவார்கள். அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உதாரணத்துக்கு இப்ப நம்ம வந்து ஒரு சதுர்த்தி விரதம் இருக்க முடியல, ஒரு விநாயகர் அன்று அன்னைக்கு தேதியில போய் தரிசனம் பண்ண முடியல, சரி அதே மாதிரி ஒரு சஷ்டி விரதத்தை அன்னைக்கு நம்ம சுப்பிரமணிய சுவாமியை பார்க்க முடியல, இப்படிங்கிற மாதிரி எதையோ ஒண்ணு மிஸ் பண்ணியிருந்தா கூட அந்த பட்சத்திலே வரக்கூடிய, அதாவது அந்த மாதத்திலே வரக்கூடிய அந்த பௌர்ணமி நாளன்று நீங்கள் அந்த தெய்வத்தை உபாசனை செய்வதன் மூலமாக அந்த விட்டு போனதுக்கான பிராயச்சித்தமும் வந்து சேர்ந்துரும், அதற்கான பலனும் உங்களுக்கு முழுமையாக கிடைத்துவிடும். ஃபுல் மூன் டே அப்படின்னு சொல்றா. நம்ம சம்ஸ்கிருதத்துல பார்த்தோம்னா பூர்ணிமா அப்படின்னு சொல்றோம். பூர்ணமான ஒரு நாளைத்தான் பூர்ணிமா அப்படின்னே சொல்றோம் இல்லையா? ஆக பூரணத்துவம் நிறைந்த நாள், ஒரு முழுமை அடைந்த நாள் இந்த நாள் என்பதனால்தான் இந்த நாளிலே, இந்த பௌர்ணமி நாளிலே தேவதையை உபாசனை செய்யுங்கள் அப்படின்னு சொல்றார். அதாவது அமாவாசை அப்படின்னு வரும் பொழுது அந்த நாளானது பித்ருக்களுக்குரிய நாளாகவும், அதே மாதிரி பௌர்ணமி என்று வரும் பொழுது இந்த நாளானது முழுக்க முழுக்க தேவர்களுக்குரிய நாளாகவும் பார்க்கப்படுகிறது. அதனாலதான் இந்த ரெண்டு நாளிலையுமே சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடாதுன்னு வச்சிருக்கா. அமாவாசை நாளிலேயும் நம்ம வந்து கல்யாணம் மாதிரிலாம் எதுவும் வைக்கிறது இல்லை இல்லையா? அதே மாதிரி பௌர்ணமி நாளிலே கூட திருமணங்களை நடத்த மாட்டார்கள். இது ஏன்னு சொன்ன இந்த நாளிலே நாம் முழுமையான கவனத்தோடு இறை வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இது முழுக்க முழுக்க ஒரு பூரணத்துவம் பெற்ற நாளாக பார்க்கப்படுகிறது. சந்திரனைத்தானே மனோகாரகன்னு சொல்றோம் இல்லையா? அந்த மனோகாரகனாகிய சந்திரன் இந்த நாளிலே முழுமை பெற்று ஒளி வீசுவதால் இந்த நாள்ல வந்து நம்ம எல்லோருமே மகிழ்ச்சியாக இருப்போம். அந்த மனம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணத்திலே இறை வழிபாட்டினை மேற்கொள்ளும் பொழுது கவன சிதறல் ஏதுமின்றி எல்லோரும் ஒருமித்த மனதோடு பிரார்த்தனை செய்ய முடியும் என்பதற்காகத்தான் இந்த பௌர்ணமி விரதத்தினை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் பௌர்ணமின்னு சொன்னா நிறைய பேர் பார்த்தோம்னா சத்யநாராயண விரதம் என்பதை மேற்கொள்வார்கள். அந்த சத்யநாராயண சுவாமியினுடைய பூஜையிலே பார்த்தோம்னா முதல்லயே விக்னேஸ்வர பூஜைங்கிறது வரும். அது போக பஞ்சலோக பாலகர்கள்னு சொல்லி அந்த பஞ்ச பரிவார தேவதைகளையும் வணங்க வேண்டும் சொல்லியிருப்பா. நவக்கிரக பூஜைகளையும் செய்யணும்னு சொல்லியிருப்பா. இப்படி எல்லா தேவதைகளையும் வணங்கிவிட்டு கடைசியாக அந்த சத்யநாராயண பூஜை அப்படிங்கிறதையும் பண்ணுவா. இப்படி ஒரு முழுமை பெற்ற விரதமாகவே இந்த பௌர்ணமி விரதமானது பார்க்கப்படுகிறது. இது போக நமக்கு பௌர்ணமின்னு சொன்னாலே அம்பாள் ஞாபகத்துக்கு வந்துருவா இல்லையா, அபிராமி அந்தாதிங்கிறதே ஞாபகத்துக்கு வந்துருமே. இப்படி அம்பிகைக்கும் உரிய ஒரு விசேஷமான நாளாக இந்த பௌர்ணமி நாளானது பார்க்கப்படுகிறது. அதே மாதிரிதான் நம்ம பௌர்ணமின்னு சொன்னாலே எல்லாருக்கும் கிரிவலம்ங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடுறது இல்லையா? திருவண்ணாமலைக்கு போய் மலையை பிரதட்சணம் பண்ணணுங்கிறது ஞாபகத்துக்கு வர்றது. திருவண்ணாமலைன்னு சொன்னாலே பரமேஸ்வரன் ஞாபகத்துக்கு வந்துடுறார். இப்படி எல்லா பௌர்ணமி நாள்களுமே இந்த எல்லா தேவதைகளுக்குமே உரிய நாளாக இருப்பதால் இந்த பௌர்ணமி விரதம் அப்படின்னு சொன்னா இது குறிப்பிட்ட தேவதைக்கானது அப்படின்னு தனியா பிரிச்சு பார்க்காம நம்முடைய இஷ்ட தெய்வம் என்னவோ அந்த இஷ்ட தெய்வத்தினை தாராளமாக இந்த நாளிலே உபாசனை செய்யலாம். அதுலயும் விசேஷமா இன்னைக்கு பார்க்கும் பொழுது இந்த நாளானது ஒரு திங்கட்கிழமை நாளாகவே அமைந்திருக்கிறது. சந்திரனுக்குரிய ஒரு திங்கட்கிழமை நாளாகவும் சந்திரனுக்குரிய நட்சத்திரத்திலேயே இந்த நாளினை துவக்குகின்ற விதமாக காலையிலேயே பார்த்தோம்னா அந்த திருவோண நட்சத்திரமும் இணைந்து இந்த நாளிலே இந்த பௌர்ணமியும் இணைந்து வருவதால் மிகவும் கிடைத்தற்கரிய ஒரு நன்னாளாகவே இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. நம்முடைய பிரார்த்தனை ஏதாவது இருந்துச்சுன்னா அழகா பூஜை ரூம்ல போய் உட்காந்துட்டு இன்னைக்கு வந்து நீங்க அந்த பிரார்த்தனையை சங்கல்பமா வச்சு சுவாமின்ற பிரார்த்தனையை பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது நிறைவேறும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.